அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இல் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா பச்சை பயிறு தோசை தான் பார்க்க போகிறோம். கொள்ளு வச்சு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு கப் பச்சை பயிறு எடுத்துருக்கேன், அரை கப் கொள்ளு எடுத்திருக்கேன், அரை கப் தோல் உளுந்து எடுத்திருக்கேன், கால் டீ கால் ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி நம்ம ஊற வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கழுவுங்க, அப்போ தான் அதில் இருக்க மண் தூசி எல்லாம் வந்துடும். இதை பாருங்கள், இந்த மாதிரி தூசியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு ரெண்டு மூணு தாட்டி நல்லா கழுவி தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. நான் வந்து காலையில் தோசை போடுறதுக்கு தான் நான் நைட்டு ஊற வைக்கிறேன். ஒரு நைட் ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். இப்போ வச்சுக்கலாம். இது மூடியில் வந்து கொஞ்சம் ஒரு பேப்பர் சுற்றி வைக்கிறேன். இதோட மூடி காணாம போயிடுச்சு, அதனால் பேப்பர் வச்சுருக்கேன். ஏன் இதை வச்சுருக்கேன்னா பல்லிங்க எங்கிட்டாவது வரும், மேலே ஏறும், அதனால் நான் அந்த இதை வச்சுருக்கேன். ஒரு சேஃப்டிக்கு தான். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா சுத்தமாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா சுத்தமாக இருக்குது. இதில் என்ன போட்டோம்னா இஞ்சி பூண்டு சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிட்டு வந்துடலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ப காரம் மிளகா போட்டுக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு இதை நம்ம அப்போவே தோசை ஊற்றிக்கலாம். புளிக்க வைக்கணும்லாம் தேவையில்லை. நல்லா கலந்துட்டு இப்போ நான் தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இது மெலிசாவும் ஊற்றிக்கலாம், மொத்தமாகவும் ஊற்றிக்கலாம், நம்ம விருப்பம்தான். நான் கொஞ்சம் மொத்தமாக தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா எல்லா பக்கட்டும் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அந்த தோசை. சாப்பிட்டிங்கனாலும் நல்லா ருசியாக இருக்கும், உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியானது தானே.
பாருங்கள், தோசை வைக்கும் போதே எவ்வளோ சாஃப்டாக தெரியுது. நல்லா பிடிச்சி இந்த சட்னியில் தொட்டு சாப்பிட்றேன். உண்மையிலுமே அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.